பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் எங்கள் சுகத்திலும் எங்களுடைய சுகவீனங்களிலும் எதிர்மறையான சில நேரங்களில் எங்களோட இருந்திருந்தாங்க. இவங்க ப்ரேயர் மீட்டிங் வந்ததுனால இவங்க பொண்ணுக்கு நடந்த நன்மையை இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள், ரொம்ப நல்ல நாள். இன்னைக்கு எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்கோம். இங்க வந்தா ஒரு நல்ல விஷயம் நடக்கும், இங்க நல்ல வைப்ரேஷன் இருக்கு, கடவுள் நமக்குள்ளே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எல்லாத்தையுமே நான் வர வச்சிருக்கேன். போன வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாப்பா வந்து எப்போ வரமாட்டாங்க, ஹாஸ்டல்ல தான் இருப்பாங்க. எந்த டைம்லயுமே அவங்களுக்கு வரத்துக்கு டைம் இருக்காது. ஆனா போன டைம் வந்துட்டு நான் சொன்னேன், கிறிஸ்துமஸ் லீவுக்கு ஒரு மூணு நாள் வந்தாங்க. லீவுக்கு வந்தப்போ பாப்பா வரலன்னு சொன்னாங்க. ஆனாலும் ஆஹ் கட்டாயப்படுத்தி நான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா இங்க வந்தப்போ பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இங்க இவ்வளோ வைப்ரேஷன், இங்க இவ்வளோ ஜெபம், இதெல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்ரெடி அவங்க ரொம்ப விரும்புவாங்க, ஜெபம் எல்லாமே ரொம்ப விரும்புவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப சார் வந்து பாப்பா, என்னோட பாப்பான்னு தெரியாது, பாப்பா யதார்த்தமா உட்கார்ந்துருந்தாங்க. சார் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டார் இருக்கு, அது வந்து கண்டிப்பா நடக்கும்ட்டு. கரெக்டா அது சொன்ன ஒரு அஞ்சு மாசம் தான் பாப்பா நாலு சப்ஜெக்ட்ல நூறு நூறு மார்க்கு போயிட்டு காலேஜ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார் அவங்க ரெஃபர் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஆண்டவரோட வல்லமை வந்து நமக்கு ரொம்பவும் முக்கிய முக்கியமா இருக்கு. இன்னும் மேல மேல நான் இந்த சென்டருக்கு எப்போ பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, எப்போ ஆண்டருக்குள்ள வந்து சேர்ந்தனோ அந்த நாள்ல இருந்து இந்த பதினஞ்சு வருஷமா எனக்கு ரொம்ப ரொம்ப கடவுள் வந்து ரொம்ப உயர்த்தி தான் கொண்டு போறாரே தவிர ஒரு விஷயத்துல கூட நான் மைனஸ் ஆனது கிடையாது. இன்னும் உயர்ந்துட்டு தான் நான் போயிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு கடவுளை ரொம்ப நேசிக்கிறேன். ஆண்டவர் ஆண்டவர் கூட ரொம்ப இறுக்கமா இருக்கேன். ஆனா எல்லாருமே அந்த மாதிரி இருந்தா கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டுமோ எல்லா விஷயமுமே கண்டிப்பா கிடைக்கும். முழு மனசோட நம்ம என்ன கேட்கிறோமோ அது கண்டிப்பா நடக்குங்கிற இந்த விஷயம் வந்து நான் உணர்வுபூர்வமா உணர்ந்திருக்கிறேன். எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
ஆமென். கையை தட்டி.